தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. செபிப்போமாக. வாழ்வையும் குடும்பத்தையும் நன்மைகளால் நிரப்புகிற தெய்வமே இறைவா, உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். எங்கள் உள்ளங்களில் இல்லங்களில் அன்பையும் இரக்கத்தையும் கொடுக்கிறீரே, ஆசீர்வாதங்களை நிறைவாய் காணச் செய்கிறீரே. உம்முடைய வல்லமையையும் பேரிரக்கத்தையும் நாங்கள் சுவைக்கவும் அனுபவிக்கவும் அதில் வாழவும் வளரவும் கற்றுக் கொடுக்கிறீரே. நன்றி அப்பா. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் வாழ்வையும் எங்கள் குடும்பத்தையும் புதிய நாளிலே நீர் ஆசீர்வதிக்க, பாதுகாக்க, பராமரிக்க, வழி நடத்த ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளிலே உம்முடைய அன்பின் கரம், இரக்கத்தின் வல்லமை, ஆற்றலின் பிரசன்னம் எங்கள் ஒவ்வொருவரையும் சூழ்ந்திருப்பதாக, எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புவதாக, எங்களை பராமரிப்பதாக, பாதுகாப்பதாக. நன்மைகளால், நன்மையான ஈவுகளால், ஆற்றலால், ஆசீர்வாதத்தால் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் நீரே பராமரித்து பாதுகாப்பீராக. உம்முடைய அன்பின் தோழமை எங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் நிலையாய் நிறைவாய் இருப்பதாக. வாழ்வின் கொடைகளை பெற்றுக்கொள்கிறவர்களாக, வாழ்வின் ஆசீர்வாதத்தில் வளருகிறவர்களாக, வாழ்வின் நன்மைத்தனங்களில் வேரூன்றுகிறவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. அப்பா, எங்களோடு தங்கி இருந்து எங்கள் வாழ்வை இந்த நாளிலே புதுப்பிப்பீராக. எங்கள் ஒவ்வொருவரையும் எங்கள் குடும்பத்தையும் நீரே ஆண்டு நடத்துகிறவராய் ஆசீர்வதித்து பாதுகாக்கிறவராய் செயல்படுவீராக. வல்லமையும் அன்பும் கிருபையும் எங்கள் வாழ்வை குடும்பத்தை தொடருவதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் இந்த நாளுக்காக பரிந்து பேசுங்கள். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்கள் அனைவரையும் இந்த நாள் முழுவதும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். Good morning. Have a beautiful day.